எரும மாடு உடம்பு சைஸ் பெருசா தான் இருக்கு. எல்லா விலங்குகளையும் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எல்லாமே சைஸ் பெருசா தான் இருக்கு. ஆறாம் அறிவு அதை தானங்க நம்ம தீர்மானிக்கிறோம். நீ ஏன் ஏழாம் அறிவா யோசிக்கிற? எல்லாத்திலையுமே ஆற கடந்தே எல்லாத்திலையுமே திட்டம் போடுறிய ஏன்? அங்கதான் பிரச்சனை இருக்கு உனக்கு. என்ன சொன்ன? ஐம்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட், காங்கிரஸ்காரன் இந்த நாட்டை சரியா பாதுகாக்கல, பாகிஸ்தான்காரன் உள்ள வந்து பாகிஸ்தான் ராணுவம் இந்திய ராணுவத்தினுடைய தலையை துண்டித்து விட்டார்கள், ஐயோ என்ன செய்வேன், பயங்கரமான நடிப்பு. ஐயோ அந்த நேரத்தில் அவன் கொடுத்த பேட்டியெல்லாம் பார்க்கணுமே, பிஜேபி காரன் கத்துனதெல்லாம் பார்க்கணுமே. பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கும், நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த நாட்டை பத்திய ஒரு பெரிய பாசம், பற்று, நேசம், பாதுகாப்பு எல்லாம் இருக்கிற மாதிரியே பேசுவாங்க. இந்த காலத்துல சிவாஜி இல்ல, இல்லாட்டியா நாண்டுகிட்டு செத்துருவான். ஏன்? எனக்கு நடிகர் திலகம் வேணாயா, ஐ டிஸ்மிஸ் my post, நான் அதை எடுத்துக்கவே மாட்டேன். இந்த மாதிரி சுத்தி என்னை சுத்தி இவ்வளவு பெரிய தலைவர்கள் இருக்கிற போது நான் அந்த பதவிக்கு தகுதியானவனே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பான். ஏன்? ஒரு தலை வெட்டப்பட்டதற்கு நீ துடியாய் துடித்தாய். ஆம், நாங்களும் துடிச்சோம். ஒரு முஸ்லிம் நான் துடித்தேன். என் தேசத்தை பாதுகாக்கக்கூடிய, எல்லையை பாதுகாக்கக்கூடிய ஒரு ராணுவ வீரனுடைய தலை பாகிஸ்தான்காரனால் துண்டிக்கப்பட்டது என்று சொன்னால் அங்கு பத்து தலை துண்டிக்கப்பட வேண்டும். அது என்னுடைய உணர்வு. அநியாயமாக நாட்டுக்குள்ள ஊடுருவுறான், இந்த நாட்டிலே தீவிரவாதத்தை தூண்டுகிறான் என்ற குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது என் நாட்டு ராணுவ வீரன் உயிர் எனக்கு மதிப்பானது, அதுல பிரச்சனை இல்லை. நீ என்ன பண்ண, ஐம்பத்தாறு இன்ச் இருக்கு, நான் வந்தா எல்லாத்தையும் பண்ணிருவேன் செஞ்சிருவேன் சொன்னியே. அன்னைக்கு மன்மோகன் சிங்கோடைய அரசு என்ன தெரியுமா செஞ்சது? ஒரு தலை துண்டிக்கப்பட்டதை அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா இவன் பொய்யா பிரச்சாரம் பண்ணான். பிஜேபி பொய் பிரச்சாரம் செய்தது. காங்கிரஸ் கோழையாக இருக்கிறது, கை கட்டி வேடிக்கை பார்க்கிறது, கிடையவே கிடையாது, இறங்கி அடிச்சான். காங்கிரஸ் அரசாங்கம் ஒன்னும் கோழையாக இருக்கல, அந்த நேரத்தில் இறங்கி அடிச்சது. ஒரு தலை உருண்டதற்கு பதினைந்து தலைகள் அங்கு உருட்டப்பட்டது தெரியுமா? பாகிஸ்தான் ராணுவ வீரருடைய தலைகள், அவர்கள் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை தாக்குகிறார்கள், அதுல ராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள். ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதை அந்த நாட்டினுடைய அரசே ஒப்புக்கொண்டது. ஆம், எங்களுடைய நாட்டில் பதினைந்து ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி ஒத்துக்கொண்ட வரலாறு இருந்தது. ஆனால் இந்த இடத்துல காங்கிரஸ் நம்ம பாராட்டணும். இரண்டாயிரத்தி பதினாலில் இந்த சம்பவம் நடைபெறுகிற பொழுது இரண்டாயிரத்தி பதினாலிலே காங்கிரசுக்கும் மோடிக்கும் மிகப்பெரிய அளவிலே யார் அடுத்த ஆட்சியை பிடிக்கப் போகிறது என்கிற நிலைமை இருந்த பொழுது கூட மட்ட ரகமான அரசியலை செய்யாமல் காங்கிரஸ் நாட்டை பாதுகாக்கக்கூடிய அந்த விஷயத்திலே ஒரு தலைக்கு பதினைந்து தலை உருட்டப்பட்டதை அரசியலாக்க வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் அதில் அமைதியாக நடந்தார்கள். சுஷ்மா ஸ்வராஜ் பிஜேபியில் இருக்கக்கூடிய அந்த அம்மா டயாலிசிஸ்ல படுத்து கிடக்கிறாங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய அந்த அம்மா நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது மலர் வளையத்தோடு மன்மோகன் சிங் படத்தை வைத்துக் கொண்டு இறந்து போனவருக்கு எப்படி அஞ்சலி செலுத்துவார்களோ அப்படி அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வை நடத்துகின்ற நேரத்தில் அங்க பாகிஸ்தான்காரனுக்கு பதினஞ்சு தலை போச்சு.
ஒண்ணுக்கு பதினஞ்சு என்கிற பொழுது எங்களுக்கு சந்தோஷம் இருந்த போது நீ தேச துரோகி, பிஜேபி தேச துரோகி, காங்கிரஸை குறை சொன்னாய். இன்னைக்கு என்ன நிலைமை? ஐம்பத்தி ஆறு அங்குலம் ஒண்ணுமே கிடையாது. உத்தம்பூருக்குள்ள பூந்துட்டான், ஒவ்வொரு ஊருக்குள்ளையும் பத்தான்கோட்குள்ள பூந்துட்டான், காஷ்மீருக்குள்ள ஊடுருவல், சைனாக்காரன் உள்ள வந்துட்டு போறான். அவனுக்கு அங்க டீ நல்லா கிடைக்கல, அருணாச்சல் பிரதேசல கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நேரா உள்ள வரான், கடையை போடுறான், டீயை குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு சீனாக்கு போயிட்டு வரான். காலையில டியூட்டிக்கு வந்துட்டு சாயங்காலம் திரும்பி போற மாதிரி மத்த நாட்டுக்காரெல்லாம் உள்ள உள்ள வந்துட்டு போறான். நீ என்ன ஐம்பத்தி ஆறு இன்ச்சை வச்சு கிழிச்ச அப்படின்னா ஐம்பத்தி ஏழு இன்ச்சு இருக்கிற கொடுத்துட்டு போயிருவோமா? ஐம்பத்தி ஆறு இன்ச்சு தானே பெருசு. நாட்டுல போயிட்டு டேப் வச்சு அளந்து ஐம்பத்தி ஏழுக்குள்ள கொடுக்கறதா? அட வெக்கம் கெட்டவர்களா! உன்னோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்திலே கூட்டணி வைத்திருக்கக்கூடிய சிவசேனா கட்சி காரி துப்பியதடே. என்ன காரி துப்பிச்சு? இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், துல்லியமான தாக்குதல், தாக்குதல் நடத்தி விட்டோம், அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை அழித்து விட்டோம் என்று சொல்வதெல்லாம் ஏராளமான சந்தேகங்களை ஏற்படுத்துது. அழிக்கப்பட்டிருந்தால் வரவேற்கிறோம், ஆனால் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. பொய்யாக மக்களுக்கு இவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள் என்கிற ஐயப்பாடு அதிகமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் ஐக்கிய நாடு சபை இதுவரையிலும் அதை அங்கீகரிக்கவில்லை. இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள நுழைந்ததையோ அதற்குள்ளே இறங்கி தாக்குதல் நடத்தியதையோ ஐக்கிய நாடு சபை இல்லை, எங்களுக்கு அப்படிப்பட்ட குறிப்பு கிடைக்கவில்லை என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனா அன்னைக்கு பதினஞ்சு தலை உருள போது பாகிஸ்தானை ஒத்துக்கொண்டது, ஆம் நாங்கள் இழந்தோம் என்று ஒத்துக்கொண்டது. நீ இந்த நாட்டை பாதுகாப்பேன் பாதுகாப்பேன் என்று சொன்னாயே, சிவசேனா கட்சிக்காரன் கேட்கிறான், நீ ஐம்பத்தி ஆறு இன்ச்சு என்று பாய் சவடால் விட்ட, நான் ஐம்பத்தி ஆறு இன்ச்சு தான் என்று அங்க இருக்கக்கூடிய நவாஸ் ஷெரீப் காட்டிட்டு போயிட்டான். பாகிஸ்தான் காட்டி விட்டு போயிட்டான். நீ என்ன பண்ண முடிந்தது என்று கேட்கிறான். ஓ ஐம்பத்தி ஆறு இன்ச்சு அப்படியே கேட்கிறான். சாம்னா என்கிற அவருடைய பத்திரிகையில கேட்கிறான். என்ன கேட்கிறாங்க? ஐம்பத்தி ஆறு இன்ச்சு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு நீ ஓ ஐம்பத்தி ஆறு இன்ச்சு ரஷ்யா பாகிஸ்தானோடு கூட்டு பயிற்சி ராணுவ பயிற்சியில் ஈடுபடுது, அதை தடுத்து விட்டதா? அண்டை நாடாக இருக்கக்கூடிய சீனா பத்தான்கோட்டு தாக்குதலை கண்டித்ததா? பத்தான்கோட்டு தாக்குதல் என்று சொன்னால் சாதாரண தாக்குதல் அல்ல, நம்முடைய ராணுவ விமான தளத்தில் வந்து தாக்குதல் நடத்துறான். எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்! ஒரு எல்லையில நின்று ஒரு துப்பாக்கியில சுட்டு ரெண்டு பேரும் கொல்றது என்பது வேற. நாட்டுக்குள்ள நுழைகிறான், ஆயுதங்களோடு வருகிறான், பத்தான்கோட்டுக்கு நெருங்குறான், பக்கத்தில் இருக்கிற மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த தேசத்தினுடைய ராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் இறங்கி ஏழு நம்ம நாட்டினுடைய ராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்று சொன்னால் இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எல்லா வகையிலும் மோடி அரசு தோல்வி, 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 தோல்வி என்று சொல்லி தோல்வியை சந்திக்கக்கூடிய நேரத்திலே பெரிய தப்பு செய்துவிட்டோம், தவறாக ஒரு ஆளை பிரதமராக கொண்டு வந்து அமர்த்தி விட்டோம் என்று சொல்லி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் உனக்கு ஜால்ரா போடுறவன் அத்தனை பேருமே அந்த கட்சியின் மூலமாக ஆதாயம் பெறக்கூடியவர்கள் தான், மக்கள் அல்ல. ஓட்டு போட்ட மக்கள் கூட வெறும் முப்பத்தி ஒரு சதவீதம் ஓட்டு போட்டார்களே, அவர்கள் கூட இன்று வெறுத்து போய் நிற்கிறார்கள். இன்னைக்கு நீ தேர்தல் வைத்தாய் என்று சொன்னால் என் இறைவன் உன்னை மண்ணை கவ செய்வான் இன்ஷா அல்லாஹ். அந்த அளவிற்கு நாடு வந்து நாசத்திற்கு போய் கொண்டிருக்கிறது. அன்பானவர்களை, இதை விளக்கி சொல்வதுதான் மோடி என்கிற ஒரு நபரை வைத்து இவர்கள் போட்ட ஆட்டம். தேர்தலுக்கு முன்பும் சரி, தேர்தலுக்கு பிறகும் சரி, சிறுபான்மை மக்களுடைய முஸ்லிம்களுடைய உயிரை ரத்தங்களை குடித்தவன் என்ற அந்த விமர்சனங்களை எல்லாம் மறைக்கும் விதமாக ஊடகங்கள் செய்த வேலையின் காரணமாக இன்று இந்த தேசத்திற்கு நம்முடைய தலை எழுத்து தலை விதியாக பிரதமராக கிடைத்திருக்கிறார். இந்த மூலமாக இவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு. இன்னும் இருக்கக்கூடிய இந்த எஞ்சி இருக்கக்கூடிய காலம் இந்த நாடு என்ன நிலைக்கு ஆளாகும் என்று தெரியல, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு என்ன ஆகும் என்று தெரியல, பொருளாதாரம், தொழில் வளம், விவசாயம் என்ன ஆகும் தெரியல. எதை பற்றியும் கவலை கவலைப்படாத ஒரு பிரதமரை இந்த நாடு பெற்றிருக்கிறது. அதற்காக வெட்கி தலை குனிய வேண்டிய நிலையிலே அனைத்து மக்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறந்த ஒரு ஆட்சியாளரை, நடுநிலையோடு சம சமமாக அனைவரையும் நடத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளனை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். இல்லை, இது ஒரு சோதனையாக இருக்கும் என்கிற பட்சத்திலே, இதன் மூலமாக இறைவன் நம்மை சோதிக்க நாடுகிறான் என்கிற ஒரு சூழல் வரும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக அவனுடைய சோதனைகளை நாங்கள் எதிர்கொள்வோம். ஆனால் அதே சமயத்திலே குட்ட குட்ட குடிய குடிய சமுதாயம் அல்ல, இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீ பொது சிவில் சட்டம் ஒவ்வொன்றாக கைவித்துக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் எச்சரிக்கை செய்கின்றோம், இந்த சமுதாயத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் இறை தூதருடைய வழிமுறையில் வருகின்ற சமுதாயமடா. ஏராளமான வழிகாட்டுதலை எங்களுக்கு இறை தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மென்மையை போதித்த அதே இறை தூதர் தான் ஆட்சியாளர் தவறு செய்கின்ற பொழுது அந்த தவறை சுட்டி காட்ட வேண்டும் என்கிற வழிமுறையும் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த ஆட்சியாளர் தவறு செய்கின்ற பொழுது அந்த தவறை எதிர்த்து உண்மையை உரக்கச் சொல்லுங்கள் என்று எங்களுக்கு பாடம் புகட்டி இருக்கிறார்கள். அவர்கள்தான் அக்கிரமத்திற்கு எதிராக, அநீதிக்கு எதிராக எதிர்த்து போரிட வேண்டும் என்ற ஒரு வழிமுறையும், ஒரு நாடாக ஒரு தேசமாக இருந்தால் ஒரு தேசம் இன்னொரு தேசத்திற்கு எதிராக அக்கிரமம் செய்கின்ற பொழுது யுத்தத்தை செய்ய வேண்டும் என்கிற வழிமுறையும் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாங்கள் கோழைகள் அல்ல. நீ என்ன எங்களுக்கு எதிராக கொண்டு வந்தாலும் எங்கள் இறைவனுடைய உதவியை கொண்டு அத்தனை அடக்குமுறைகளையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த சமுதாயத்தினுடைய பலத்தை பயன்படுத்தி, எங்கள் இறைவனுடைய உதவியை பயன்படுத்தி அத்தனையும் நாங்கள் வென்று காட்டுவோம் என்பதை நான் எச்சரிக்கையோடு சொல்லி நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.